புணர்ச்சி விதி நடத்துங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க இல்லைங்களா, உங்களுக்கு தான் இந்த வீடியோ. இந்த புணர்ச்சி விதி எங்க பயன்படும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு தேர்வுல சேர்த்து எழுதுக, பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக இந்த மாதிரி ரெண்டு சொல் கொடுத்துட்டு இதனை சேர்த்து எழுதுக, இந்த நாலு ஆப்ஷன்ல எது, அதே மாதிரி பிரித்து எழுதுக இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இந்த சொல்ல பிரிச்சு எது சரி அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு இந்த நாலு விடைகளையுமே பாத்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன் ஒரே மாதிரி போயிடும். எல்லாத்தையுமே பாத்தீங்க அப்படின்னா இது சரிதானே, இது சரிதானே, இதுவும் சரிதானே, இதுவும் சரிதானே, எப்படி இது பண்ணாலும் அது விடை கரெக்டா தானே வருது, அந்த மாதிரி ஒரு எண்ணம் வரும். ஆனா அங்க வந்து ஒரு விதி பயன்படும். அந்த விதியின் அடிப்படையில் நீங்க பாத்தீங்க அப்படின்னா வச்சுக்கோங்களேன் எது சரி அப்படிங்கிறது உங்களால சரியா விடையளிக்க முடியும். சார் 6வதுல இருந்து 12ஆம் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக படிக்கணுமா அப்படின்னா அதெல்லாம் கிடையவே கிடையாது. மொத்தமே ஒரு 7 விதியோ 8 விதியோ தான் இருக்கு. அந்த விதிகள் பத்தி நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீங்க சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக எப்படி கேட்டாலும் ஓகேங்களா, 6வது வந்து 12வது வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புத்தகத்துல இருந்து எப்படி கேட்டாலுமே நீங்க எளிமையா விடையளிக்கலாம். சரிங்களா? மொத்தமே ஒரு 7 8 விதி அவ்வளவுதான் இருக்கு. சரிங்களா? அதுதான் புணர்ச்சி விதி. சரிங்களா? அந்த புணர்ச்சி விதியை நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும். சரிங்களா? நம்ம டெய்லியும் ஓகேங்களா ஒரு ஒரு புணர்ச்சி விதியா பார்க்கலாம். விதி மொத்தமே என்ன சொன்ன ஒரு 7 8 தான் இருக்கு இல்லைங்களா? அதுலயே ரொம்ப ரொம்ப எளிமையான புணர்ச்சி விதி அப்படின்னா இதுதான். ஓகேங்களா? அந்த புணர்ச்சி விதி அப்படிங்கும்போது எங்க பயன்படுத்துறோம் அப்படின்னா வச்சுக்கோங்களேன், நம்ம சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக சொன்னோம் இல்லைங்களா? இந்த சேர்த்து எழுதுறது வேற, இந்த மாதிரி ரெண்டு சொல்லு கொடுத்து அதனை சேர்த்து எழுதுக, இல்ல ஒரு சொல்ல கொடுத்து அதனை பிரித்து எழுதுக, அங்கதான் இதை பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? பாருங்க, கடல் பிளஸ் அலை. சரிங்களா? இத பாருங்க, இது நிலைமொழி. பாருங்க, நிலைமொழி, இது வருமொழி. இது நிலைமொழி. ஏன் அப்படின்னா நிலைமொழி, மொழினா என்ன? சொல். ஓகேங்களா? சொல்லோட வேறு பெயர் தான் மொழி, கிளவி, பதம், இதெல்லாம் சொல்லோட வேறு பெயர்கள் தான். அப்ப நிலைமொழி அப்படின்னா இங்க நிலையா இருக்கக்கூடிய சொல். ஓகேங்களா? இந்த சொல் வந்து நிலையா இங்கேதான் இருக்கும். ஓகேங்களா? வரும் மொழி, இந்த சொல் இது கூட வந்து இணையும் போது ஒரு தொடர அமையுது இல்லைங்களா? அப்ப இந்த இது ஒரு சொல், இது ஒரு சொல், இந்த இரண்டு சொல்லும் இணையும் பொழுது இங்கே நிகழக்கூடிய மாற்றங்கள். சரிங்களா? இப்ப நம்ம வரிசையா நிக்கிறோம். ஓகேங்களா? இப்ப நான் ஒரு 4 பேர் நிக்கிறேன், எனக்கு இன்னொரு 4 பேர் அங்க நிக்கிறாங்க. அப்ப அவனு வந்து என் கூட ஜாயின் பண்ணா எனக்கு பின்னாடி தான் வந்து ஜாயின் பண்ண முடியும். அப்பதான் அது ஒரு வரிசையா அமையும் இல்லைங்களா? அது மாதிரி இது ஒரு வரிசையா அமையணும் அப்படின்னா வச்சுக்கோங்களேன், இதோட இறுதி எழுத்து இந்த எழுத்து கூட தான் இந்த எழுத்து வந்து நிற்கும். அப்ப நின்னாதான் அந்த ஒரு தொடரம் அமையும் இல்லைங்களா? அப்ப நிலைமொழியோட இறுதி, வருமொழியோட முதல், இது ரெண்டும் சரிங்களா? இது ரெண்டும் இணையும் பொழுது இங்கே நிகழக்கூடிய மாற்றங்கள் தான் புணர்ச்சி. அதுக்கு பயன்படுத்தக்கூடிய விதிகள் தான் புணர்ச்சி விதி. அந்த விதியிலே ரொம்ப ரொம்ப எளிமையான விதினா இந்த உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. சரிங்களா? இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப எளிமையான விதினா இதுதான். நம்ம அடுத்தடுத்த வீடியோல அடுத்தடுத்த புணர்ச்சி விதிகள்லாம் பார்க்க தான் போறோம். சரிங்களா? இன்னைக்கு வந்து அந்த உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே இந்த விதியை மட்டும் பார்ப்போம். சரிங்களா? உடல் அப்படின்னா என்னது?
மெய். ஓகேங்களா? அப்ப நம்ம உடல் என்னது? உடல் சொல்றீங்களா? அதே மாதிரி எழுத்துக்கு உடல்னா எதை சொல்லுவோம்? மெய் சொல்லுவோம் இல்லைங்களா? அப்ப அந்த மெய் எழுத்து 18 எழுத்துக்களும் அந்த ஒட்டு எழுத்து இருக்கு இல்லைங்களா? 18 எழுத்து. அப்ப அந்த உடல் மேல் ஒட்டு எழுத்து இருக்குங்களா? இங்க பாருங்க, ஒட்டு எழுத்து இருக்குங்களா? இந்த உடல் மேல், சரிங்களா? உயிர் வந்து, அப்ப உயிர் என்னன்னு சொல்றாங்க? உயிர் எழுத்து. அப்ப இங்க பாருங்க, ஆ அப்படிங்கிறது உயிர் எழுத்து தானே. இங்க பாருங்க, ஆ அப்படிங்கிறது உயிர் எழுத்து தானே. இந்த உயிர் வந்து ஒன்றுவது, அதாவது இது இரண்டும் சேரும் பொழுது இல்லு பிளஸ் ஆ எப்படி சேரும்? லா தானே. அப்படி சேரும் பொழுது எவ்வித மாற்றமும் இல்லாமல் இயல்பே இயல்பாக புணரும். சரிங்களா? எந்தவித மாற்றமே இருக்காது. நம்ம இப்ப சொல்லுவோம் இல்லைங்களா, இக்கு பிளஸ் ஆ கா இல்லைங்களா, இக்கு பிளஸ் இ கி, அங்க எந்தவித மாற்றம் இல்லாம அந்த வாய்ப்பாடு எப்படியோ அதே மாதிரி இயல்பாக தானே அந்த சொல் சேருது. மெய்யும் உயிரும் சேர்ந்து உயிர்மெய்யா இயல்பாக தானே புணருது. அதே மாதிரி இயல்பா நடக்கும். சரிங்களா? பாருங்க, கடல் பிளஸ் அலை எப்படி வரும்? கட இல் பிளஸ் ஆ என்னவா மாறும்? லா, கடல் அலை. சரிங்களா? இங்க பாருங்க, தமிழ் பிளஸ் அமுது, தமிழ். இல்லு பிளஸ் ஆ எந்த விதிப்படி? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதிப்படி இல் பிளஸ் ஆ என்னவா மாறும்? ழா இல்லைங்களா? அப்புறம் முது, தமிழமுது, கடல் அலை தமிழமுது. இந்த மாதிரி நீங்க சேர்க்கும் போது இல்லைங்களா, இந்த சொல் வந்து 4 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, அதுல எது இருக்கோ அதை கரெக்டா. இப்ப புரியுதா எப்படி அந்த சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக? அதே மாதிரி இந்த சொல் சேர்த்து எழுதுகளை கொடுத்துட்டு இதனை பிரித்து எழுதுக அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், 4 ஆப்ஷன் இந்த மாதிரி கொடுப்பாங்க. அதுல இத இந்த மாதிரி 4 சொல் இருக்கும், இதுல எது பார்க்கணும், எது கரெக்டோ அந்த மாதிரி இருக்கணும். சரிங்களா? இப்ப புரியுதா எப்படி விடையளிக்கணும் அப்படிங்கிறத? இப்போ இந்த 4 வினாக்களும் உங்களுக்கு பயிற்சிக்கான வினாக்கள். சரிங்களா? இந்த நான்கையும் சரியா இப்ப நம்ம நடத்தணும் இல்லைங்களா, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதியை பயன்படுத்தி ஓகேங்களா, இந்த 4க்கும் நீங்க புணர்ச்சி படுத்துங்க. சரிங்களா? இந்த புணர்ச்சி விதியை பயன்படுத்தி நீங்க இதுக்கான விடையை கீழே கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேர் புரிஞ்சுக்கிட்டு சரியா விடையளிக்கிறீங்க அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறேன். சரிங்களா? வேற என்ன புணர்ச்சி விதி நடத்தலாம் அப்படிங்கிறதும் கீழே மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ பார்க்கலாம்.